ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற இயேசுவின் இனிய நல்ல நாமத்தினால உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். இந்த நாளில் கூட நியாயாதிபதிகளுடைய புத்தகம் பதினாறாம் அதிகாரம் நாலாவது வசனத்தில், அதற்கு பின்பு அவன் சோரேக் என்னும் ஆற்றங்கரையில் இருக்கிற தெலீலாள் என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரியோடே சிநேகமாக இருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சிம்சோன் என்கிற ஒரு தேவ மனிதன் என்ன செய்கிறார் என்றால், தெலீலாள் என்கிற ஒரு ஸ்திரியோடு கூட சிநேகமாக இருக்கிறான். இந்த தெலீலாள் என்பவர் யார் அப்படின்னா, சோரேக் என்கிற ஆற்றங்கரையில் இருக்கிற அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சோரேக் அப்படின்னா அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் திராட்சை தோட்ட பள்ளத்தாக்கு, அதாவது நன்றாக உயர்தரமாக விளையக்கூடிய நற்குல திராட்சை செடிகள் இருக்கிற ஒரு இடத்துல இருக்கிற ஸ்திரீ. அப்போ அந்த ஸ்திரீ எங்கே இருக்கிறா? சோரேக் என்கிற ஒரு அற்புதமான ஒரு விளைச்சலை கொடுக்கக்கூடிய, செழிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறார். ஆனால் இந்த தெலீலாள் அப்படின்ற அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்னவென்றால் பலவீனப்படுத்துகிற அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ இந்த தெலீலாள் அப்படின்ற அந்த வார்த்தையை நீங்கள் எபிரேய வார்த்தையை நம்ம பிரித்து பார்த்தா அதனுடைய அர்த்தங்களை நம்ம அழகாய் புரிந்து கொள்ள முடியும். ஐந்து வார்த்தைகள் அங்கே சொல்லப்படுகிறது. அதாவது டாலத், லாமெக், டாலத், யோடு, ஹே, இந்த ஐந்து வார்த்தைகளை சேர்க்கிற கோர்வை தான் தெலீலாள். டலால் அப்படின்ற அந்த வார்த்தை வேரில் இருந்து தான் இந்த தெலீலாள் அப்படின்ற அந்த வார்த்தை வந்தது. இந்த டலால் அப்படின்னு என்ன அர்த்தம்னா பலவீனம்னு அர்த்தம். அப்போ இந்த டலால் அப்படின்ற வார்த்தையிலிருந்து தான் தெலீலாள் அப்படின்ற அந்த வார்த்தை வந்திருக்கு. இந்த தெலீலாள் பலவீனப்படுத்துகிற ஒரு ஆவியை உடைய ஒரு ஸ்திரீ. அப்போ இந்த சிம்சோன் எப்போ அதை பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையில் எப்படி சொல்லப்பட்டிருக்குதுன்னா, ஆங்கிலத்தில் இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லப்பட்டிருக்குது. Sometimes later he fell in love with women in the valley of Sorek whose name Delilah, whose name was Delilah அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்படின்னா இங்கே ஃபெல் இன் லவ் அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது விழுந்துட்டான், ஃபாலில் ஃபெல், அவன் கீழே விழுந்து அதை பார்த்த மாத்திரத்தில், அந்த ஸ்திரியை கண்ட மாத்திரத்தில் தன்னுடைய இருதயத்தையே அங்கே கொடுத்து விட்டான்.
இதுதான் பாருங்க வேசித்தனத்தினுடைய அடையாளம். இந்த சிம்சோன் அப்படின்ற மனுஷனுடைய பேர் என்ன அப்படின்னா, சிமோஸ் அப்படின்ற அந்த வார்த்தையிலிருந்து வந்தது தான் சிம்சோன். இந்த சிமோஸ் அப்படின்னா சூரியனை போல வல்லமை உள்ள ஒரு மனுஷன். சூ சிமோஸ் என்ற வேர், அந்த வேரிலிருந்து தான் அந்த வார்த்தை சிமோஸ்னா சூரியன். இந்த சிம்சோன் அப்படின்னா சூரியனை போல வல்லமை உடையவன். அந்த அளவுக்கு தேவன் ஒரு வல்லமையான ஒரு மனிதனாக இஸ்ரவேல் ஜனங்களை மீட்பதற்காக, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் விடுதலையை கொடுக்கும்படிக்கு ஒரு இரட்சகராக தெரிந்தெடுத்தார். ஜனங்களை நியாயந்தீர்க்கக்கூடிய ஒரு நிலையில இந்த சிம்சோனை வைத்திருந்தார். ஆனால் இந்த சிம்சோனுடைய வாழ்க்கையில ஒரு பாவம் அவனோடு கூட தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. என்ன வந்து கொண்டே இருந்தது? அவன் வேசித்தனத்தின் ஆவியை உடையவனாய் இருந்தான். என்ன நடந்தது? அங்க தெலீலாளை பார்த்த பொழுது பலவீனப்படுத்துகிற ஒரு காரியத்தை நேசிக்க தொடங்கிவிட்டான். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த கடைசி நாட்களில் கூட இவ்வகையான ஆவிகள் அதிகமாக தேசத்தில் காணப்படும் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷர்கள் இதை விட்டு விலகி ஓட வேண்டும் என்று தேவனுடைய வார்த்தை நமக்கு ஆலோசனை சொல்லுகிறது. ஆனால் இந்த சிம்சோன் என்ன செய்கிறார்? அந்த காரியத்திலே விழுந்து தன்னுடைய முழு வல்லமையையும் தன்னுடைய ஆசீர்வாதத்தையும் தன்னுடைய தரிசனத்தையும் இழந்து போயிட்டார். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேசி மார்க்கத்தில் நாம் நுழையும் பொழுது, நம்முடைய உள்ளங்களில் இப்படிப்பட்ட காரியங்களுக்கு அனுமதி கொடுக்கும் பொழுது என்ன நடக்கிறது என்றால், நாம் நம்முடைய தேவனுடைய அதிகாரத்தை இழந்து விடுகிறோம், ஆசீர்வாதத்தை இழந்து விடுகிறோம். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் வேத வசனத்தை கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதனால தான் பாருங்க, நீதிமொழிகளை சொல்லும் பொழுது எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், உன் இருதயத்திலே அவன் அழகை இச்சியாதே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே என்ன நடக்கிறது? பிறனுடைய மனைவியினிடத்தில் பிரவேசிக்கிறவர்களும் அப்படியே தொடுகிறவர்களும் ஆக்கினைக்கு தப்ப முடியாது. அவர்கள் நிந்தை அவமானம் ஒழியாது, வாதையும் லட்சையும் அடைவார்கள். அப்போ பாருங்க, இந்த வேசித்தனம் என்ன செய்ய வைக்கிறது என்றால், அநேகருடைய வாழ்க்கையிலே வேதனையையும் நிந்தையையும் அவமானத்தையும் கொண்டு வந்து கொடுக்கிறது. அதனால தான் பாருங்க, வேத புத்தகம் ரொம்ப தெளிவாய் சொல்லுகிறது, வேசித்தனத்திற்கு விலகி ஓடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு முறை ஒரு சகோதரர் சொன்னார், நம்ம யார் நீதிமான்? யாருமே நீதிமான் இல்லை.
அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்படிப்பட்ட வார்த்தைகள் எதற்காக அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்றால், நாங்கள் செய்கிறதை செய்து கொண்டே இருப்போம், காரணம் நாங்கள் நீதிமான் யாருமே இல்லை, நீதிமான் யாருமே இல்லைன்னு ஏன் அந்த வார்த்தை அவங்க எடுத்துக்கொள்கிறாங்க? நீதியாய் வாழ பிடிக்காததுனால தான் அப்படி எடுத்துக்கொள்கிறாங்க. அதனால தான் பாருங்க, யூதாவினுடைய புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், தேவனுடைய கிருபையை காம விகாரத்துக்கு ஏதுவாக புரட்டி, பாருங்க, தேவனுடைய கிருபையை காம விகாரத்துக்கு ஏதுவாக புரட்டி ஒன்றான மெய்தேவனாகிய தேவனையும் இயேசு கிறிஸ்துவையும் மறுதலிக்கிற பக்தியற்றவர்களாகிய சிலர் பக்க வழியாய் நுழைந்திருக்கிறாங்க. அவர் என்ன சொல்லுகிறார்? இது ஆங்கில பைபிளில் என்ஐவியில் எப்படி சொல்லப்பட்டிருக்கலாம், லைசன்ஸ் ஃபார் இம்மோராலிட்டி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஆண்டவருடைய கிருபை வந்து நீங்கள் இப்படி வாழுங்கன்றதுக்கு லைசன்ஸ் கொடுத்த மாதிரி ஆகிறது. அப்போ ஆண்டவர் இப்படிப்பட்ட காரியத்தை செய்ததற்கு தான் கிருபை கொடுக்குறாரா? இல்லை அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட அதனால தான் ஒன்று தெசலோனிக்கேயர் நாலாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில் அவர் என்ன சொல்லுகிறார்? நீங்கள் அஞ்ஞானிகளைப் போல மோக இச்சைகளுக்கு உட்படாமல் அவனவன் தன் தன் சரீர பாண்டங்களை பரிசுத்தமாயும் கனமாயும் ஆண்டு கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட விஷயங்களில் எல்லாம் தேவன் நீதியை சரி கட்டுகிறவராக இருக்கிறார். புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தில் அது வருகிறது. இப்படிப்பட்ட காரியத்தில் கர்த்தர் நீதியை சரி கட்டுகிறவராக இருக்கிறார், வஞ்சிக்கப்பட்டு போய்விடக் கூடாது என்று சொல்லுகிறார். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம இந்த கடைசி நாட்களை வேசித்தனத்தின் ஆவிகள், விபச்சாரத்தின் ஆவிகள் தேசத்தில் எங்கும் காணப்படுகிற ஒரு சூழ்நிலைகளை நீங்கள் பார்க்க முடியும். அந்த பரிசுத்தமான நடக்கை இல்லாமல் போய்விட்டது, நீதியான நடக்கைகள் இல்லாமல் போய்விட்டது. காரணம், வேத புத்தகம் சொல்லுகிறது, புரட்டுக்கள் வந்துவிட்டது. அப்போ நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், இந்த சிம்சோன் எங்கே செல்லக்கூடாது என்று அவருடைய தாய் தகப்பன் சொல்லி கொடுத்தார்களோ அதை அவன் கேட்கவே இல்லை. கேட்காததுனால அவனுடைய வாழ்க்கையில அவன் தரிசனத்தை இழந்து போனான். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் கூட இந்த கடைசி நாட்களில் இப்படிப்பட்டதான காரியங்கள் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கலாம். அதனால தான் எபிரேயர் பன்னெண்டுல ஒன்று சொல்லுகிறது, நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவங்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது. பாவம் என்றைக்குமே தூரமாக இருக்காது, பாவம் நம்ம பக்கத்திலே தான் இருக்கும். நாம் தான் அதை விட்டுட்டு ஓட வேண்டும். அதனால் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் இப்படிப்பட்ட காரியங்கள்ல இருந்து விலகி நம்மளை காத்து கொண்டு பரிசுத்தத்துக்கு நேராக, நீதிக்கு நேராக, உங்களை அழைத்தவருக்கு நேராக ஓடுங்கள். உங்களுக்கு நியமிக்கப்பட்ட பாதையில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.